அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான வீடியோவில் அல்லாஹ் தஆலா நமது தேவைகள் அனைத்தையும் நமக்கு கபூலாக்கி தரக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு அமலை தான் பார்க்க போகிறோம். நாம் எல்லோராலும் செய்யக்கூடிய ஒரு மிகச்சிறிய ஒரு அமல் தான். ஆனால் இதற்காக அல்லாஹ் தஆலா நமது தேவைகள் அனைத்தையும் அல்லாஹ் பூர்த்தியாக்கி தர்றான். அல்லாஹ் மறுக்கவே மாட்டான். இதற்காக நீங்கள் தனியாக எந்த ஒரு அமலும் செய்ய வேணாம். ஐவேளை தொழுகையில் இருக்கக்கூடிய அந்த சஜிதாக்கல்ல நீங்கள் இந்த ஒரு சின்ன வார்த்தையை மட்டும் நீங்கள் ஒதிக்கோங்க. உங்களுக்கே தெரியாமலேயே உங்களது தேவைகள் அனைத்தையும் அல்லாஹ் பூர்த்தியாக்கிட்டே இருப்பான். அல்லாஹ் ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டே இருப்பான். அதுவும் இந்த சிறப்பு மிகுந்த முஹர்ரம் மாதத்தில் நம்ம இந்த அமலை நம்ம செஞ்சோம் அப்படின்னா இதனுடைய பலன்கள் நமக்கு இந்த வருடம் முழுவதுமே நமக்கு கிடைக்கும். இந்த புனித மாதத்தில் இன்னும் சில நாட்கள் மட்டுமே எஞ்சியுள்ளது. இந்த நாட்களை நம்ம பயன்படுத்தி மிகச்சிறந்த அமல்களை நம்ம செய்து முடிச்சுக்கணும். அதுலேயும் இது மிகச்சிறிய ஒரு அமல் தான். நம்ம எப்போவுமே தொழக்கூடிய தொழுகையில் ஐவேளை தொழுவோம் இல்லையா, அந்த தொழுகையில் இருக்கக்கூடிய சஜிதாக்களில் நீங்கள் சுபஹான ரப்பியல் அலா அப்படின்னு 3 முறை ஓதிட்டு இந்த ஒரு சின்ன திக்கரை மட்டும் ஒரு முறை நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய தொழுகையை நீங்கள் முடிச்சுக்கோங்க. அதற்கு பிறகு உங்களுடைய தேவைகள் குறித்து அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் நீங்கள் கேட்குற துவா, இன்னும் கேட்காத துவா அனைத்தையும் உங்களுக்கு இந்த வருடம் முழுவதும் கபூலாக்கி தருவான். இந்த வருடத்தில் உங்களுக்கு எந்த தேவையும் மிச்சம் இருக்காது. நீங்கள் தேவையுடைய மனிதராகவே இருக்க மாட்டீங்க. எல்லா தேவைகளும் நிறைவு பெற்ற ஒரு மனிதராக தான் நீங்கள் இருக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த ஒரு திக்ரு என்ன அப்படின்னா அல்லாஹ்வினுடைய மிகச்சிறந்த ஒரு திருநாமம் அல்லாஹு சமத், அல்லாஹ் தேவையற்றவனாக இருக்கின்றான் அப்படிங்கிற இந்த ஒரு திக்ரை இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு சஜிதாவிலும் நீங்கள் செய்து பாருங்கள். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை நல்ல முறையில் மாற்றி தருவான். ஏன்னா அல்லாஹினுடைய திருநாமத்தை தான் ஓதுறோம். அதுவும் நம்ம எப்போ ஓதுறோம்? நம்ம சஜிதாவில் ஓதுறோம். சஜிதாவினுடைய நிலை என்பது அல்லாஹ் துவாக்கள் மறுக்கப்படாத ஒரு நிலை. அதிலும் அல்லாஹ்வினுடைய சிறந்த ஒரு பெயரை தான் சொல்லணும். அது எப்படிப்பட்டது அப்படின்னா அல்லாஹ் தேவையற்றவனாக இருக்கின்றான் அப்படின்னு சொல்லக்கூடியது. நம்ம எந்த தன்மையை கொண்டு அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்குறோமோ அந்த தன்மைக்குரிய பலனை நிச்சயம் அந்த ரப்பு நமக்கு கொடுப்பான். இந்த திக்ரை இந்த மாதத்தில் அதிக அளவு திக்ரு செய்யக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். நம்மளால் தனியாக ஒரு அமலாக செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்ரை நீங்கள் சஜிதாவில் நீங்கள் ஓதிட்டு நீங்கள் உங்களுடைய தொழுகையை முடிங்க. இரு அமல்கள் செய்த நற்கூலி உங்களுக்கு கிடைக்கும். அதாவது நமக்கு நம்முடைய தேவைகளும் கபூலாகும், இன்னும் அல்லாஹ்வினுடைய பெயரை சஜிதாவில் சொன்ன அந்த நன்மையும் கிடைக்கும், நம்முடைய தொழுகையும் நமக்கு நிறைவாக இருக்கும். இதில் பலவிதமான சிறப்புகளும் நமக்கு கிடைக்கும், பலவிதமான நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு மிகச்சிறிய ஒரு அமலை இந்த மாதம் முடிவதற்குள்ளே நீங்கள் செய்துக்கோங்க. நீங்கள் தொழுகை முடிச்சுட்டு இரு உலக தேவைக்காகவும் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. இன்னும் இந்த வரக்கூடிய வருடத்தில் நான் எந்த தேவையுடையவனாக இருக்கின்றேனோ அது உனக்கு நன்றாக தெரியும். அந்த தேவையை எனக்கு கபூலாக்கி கூடிய அல்லாஹ் ஒரு தேவையை கூட எனக்கு மிச்சம் வைக்காத, என்னுடைய அனைத்து தேவைகளையும் நிறைவாக எனக்கு கபூலாக்கு, மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கையை கூடிய அல்லாஹ் கஷ்டங்கள், கடன்கள், நோய்கள், பிரச்சனைகள் அனைத்தையும் மட்டும் தூரமாக்கியா அல்லாஹ் அப்படின்னு நீங்கள் கேளுங்க. அதாவது நீங்கள் இன்றைக்கு தேவையானதை மட்டும் நீங்கள் கேட்காதீங்க, இந்த வருடம் முழுவதற்கும் தேவையானதை நீங்கள் கேட்டுக்கோங்க. இன்னும் உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு என்ன தேவை இருக்குமோ அதை குறித்து நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. இன்னும் அதிக அளவில் மறுமைக்காக கேட்டுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் நிச்சயம் அந்த ரப்பு எந்த தேவையும் நமக்கு விட்டு வைக்க மாட்டான். ஏன்னா அல்லாஹ்விடத்தில் நெருங்கிறதுக்காக தான் நிறைய சோதனைகளை, நிறைய தேவைகளை அல்லாஹ் நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். அப்படி இருக்கும்போது அல்லாஹ்விடமே அதை நம்ம ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னா அவனுக்கு அதுவே போதுமானது. கண்டிப்பாக நமது தேவைகளை பூர்த்தி செய்ய அவன் காத்துட்ருக்கான். நம்ம கேட்டால் நிச்சயம் அவன் கொடுப்பான். எனவே எந்த தேவைனாலும் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கையேந்துங்க. கண்டிப்பாக அந்த ரப்பு நம்ம அனைத்து தேவைகளையும் நிறைவாக்கி எந்த தேவையும் விட்டு வைக்காத தேவை இல்லாத மனிதராக நம்மளை மாற்றிடுவான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.